Hi குட்டீஸ், welcome to my channel. இது Akila's Classroom. நான் உங்கள் அகிலா. இன்றைக்கி தமிழ் ஆக்டிவிட்டி ஷீட்டில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதிகாலையில் தூங்கு எழு. அதிகாலையில் நம்ம என்ன பண்ணுவோம்? எழுந்திருக்கணும். ஸோ அதிகாலையில் எழு. ஓகே, இரண்டாவது பல் துலக்கு துடை. பல் துலக்கு துடை. பல் என்ன பண்ணணும்? துலக்கணும், ரைட்? ஸோ து லா இக் கு துலக்கு, பல் துலக்கு. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது என்னது? ப இந்து பந்து விளையாடு ஓடு. பந்து விளையாடு அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. வி லை யா டு விளையாடு, பந்து விளையாடு. ஓகே, உணவு குடி உண். உணவு குடி உணவு உண். எது சரியான வார்த்தை? பொருத்தமான வார்த்தை உண். உணவு உண். சரியா? அடுத்தது பாடம் படி பாடம் பாடு. பாடம் படி அப்படிங்கிறது சரியான வார்த்தை. பாடம் படி. ஓகே, அடுத்தது குளிக்க கொடு குளிக்க செல். குளிக்க செல், குளிக்க செல் அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. பால் குடி பால் விழுங்கு. பால் குடி அப்படிங்கிறது தான் சரியான விடை. பால் குடி. அடுத்தது ஓவியம் வரை ஓவியம் செய். சரியான பொருத்தமான வார்த்தை அப்படின்னா வரை. ஓவியம் வரை. ஓகே, அடுத்தது கைகளை செய் கைகளை கழுவு. கைகளை கழுவு அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. ஓகே, தேன் இனிக்கும் தேன் கசக்கும். தேன் எப்பவுமே இனிப்பாக இருக்கும். ஸோ இ நீ இக் கு எம் இனிக்கும். தேன் இனிக்கும். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய், thank you.